ஓம் சக்தி தாயே துணை. என் அன்பு குழந்தையே, காலையிலிருந்து உன்னோடு பேசுவதற்காக உன் வராகியானவள் நான் காத்து கொண்டிருக்கின்றேன். உன்னை ஆட்டி படைத்த ஒரு மிகப்பெரிய பிரச்சனைக்கு தீர்வு வந்துவிட்டது. என் குழந்தையே, இந்த வாழ்க்கையில் எத்தனையோ நாட்களாகவே நீ வேண்டி நின்ற விஷயங்கள் எல்லாம் உன் வாழ்க்கையில் எப்பொழுது நிறைவேறும் என்று நீ ஏக்கம் கொண்டு தவித்த விஷயங்கள் எல்லாம் உனக்கு கைகூடி வர வேண்டிய நேரத்தில் ஒரு பிரச்சனை உன் வாழ்க்கையை புரட்டி போட்டது. எத்தனை எத்தனையோ கஷ்டங்களுக்கு உன்னை தள்ளிவிட்டது. பல நாள் பிரச்சனை ஒரே நாளில் தீர்ந்து விட்டது என்று சொல்வது போல இந்த பிரச்சனையை உன் வாழ்க்கையில் முடித்து வைக்கத்தான் இன்று உன் வராகியானவள் நான் உன் இல்லம் தேடி வந்திருக்கின்றேன். மனதிற்குள் எத்தனை நாள் தான் நீயும் இதை போட்டு தனியாக வருத்தி கொண்டிருப்பாய். என்றாவது இதற்கு ஒரு விடிவு காலம் கிடைக்குமா என்று என் குழந்தை நீ ஏங்கி ஏங்கி தவித்தது எல்லாம் எப்பொழுதும் நீ மனதிற்குள் நினைத்து வருந்தி கொண்டிருக்கின்றாய். நமக்குத்தான் எத்தனை கஷ்டங்கள் வந்து கொண்டிருக்கின்றதே, நாமும் எப்படித்தான் இந்த வாழ்க்கையிலிருந்து மீண்டு வர வேண்டும் என்று துடித்து கொண்டிருக்கின்றோமோ, அதற்கு எந்த ஒரு விடையும் நமக்கு கிடைக்கவில்லையே என்று என் குழந்தை நீ வேதனைப்பட்டு கொண்டிருக்கின்றாய். எந்த பக்கம் திரும்பினாலும் ஏதாவது ஒரு விஷயம் நமக்கு முட்டுக்கட்டையாக வந்து நின்று விடுகின்றது. சரி, இதில்தான் பிரச்சனை, அடுத்த விஷயத்தை தொடங்கலாம் என்று நினைத்தால் அதில் அதற்கு மேல் பிரச்சனை வந்து நிற்கின்றது. இப்படி ஒவ்வொரு விஷயங்களும் இந்த வாழ்க்கையில் ஆட்டி படைத்துவிட்ட நேரத்திற்குள் நாம் இனிமேலாவது ஏதாவது ஒன்றை சாதிக்க வேண்டும் என்று என் குழந்தை நீ துடித்து கொண்டிருக்கின்ற இந்த நேரத்தில் உன் varahi அம்மா உனக்கு அந்த பிரச்சனைக்கான தீர்வினை கொண்டு வந்திருக்கின்றேன். என் குழந்தையே, எத்தனைதான் இந்த வாழ்க்கை உனக்கு கஷ்டங்களை கொடுத்திருந்தாலும், எவ்வளவுதான் இந்த வாழ்க்கை உனக்கு சோதனைகளை காண்பித்திருந்தாலும், எல்லாவற்றிலும் இருந்து உனக்கான ஒரு தீர்வு என்ற ஒன்று நிச்சயமாக இருக்கத்தான் செய்கின்றது. எந்த ஒரு பிரச்சனைகள் ஆரம்பித்தாலும் அதற்கு முற்றுப்புள்ளி என்ற ஒன்று நிச்சயமாக வைக்கத்தானே வேண்டும். எத்தனையோ கஷ்டங்களுக்கு நடுவிலும் என் குழந்தை நீ இந்த வாழ்க்கையில் உனக்கான சோதனைகளை எல்லாம் கடந்துதான் ஆக வேண்டும். நல்ல நேரம் என்ற ஒன்று உனக்கு வரும்பொழுது அவையெல்லாம் தானாகவே நடக்கும் என்பது உன் varahi என்னுடைய கருத்து. இதை பல முறை உனக்கு நான் சொல்லியும் இருக்கின்றேன் என்று அம்மா அதைத்தான் உனக்கும் சொல்கின்றேன். என் குழந்தையே, நீ நினைத்ததையெல்லாம் உன் வாழ்க்கையில் நிறைவேறக்கூடிய கால நேரம் கூடி வந்துவிட்டது.
உனக்கு நல்ல நேரம் ஆரம்பித்து விட்டது. இனிமேல் நீ நினைத்தாலும் சரி, நினைக்காவிட்டாலும் சரி, உன்னுடைய வாழ்க்கையில் எந்தெந்த விஷயங்கள் நடக்க வேண்டும் என்று இருக்கும் பொழுது அதை நிச்சயமாக நடத்தியே தீரும் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. உனக்கு உன் வாழ்க்கையில் நடக்கின்ற விஷயங்களின் மீது எந்த ஒரு சந்தேகமும் வேண்டாம். முதலில் இந்த பிரச்சனை எங்கிருந்து ஆரம்பித்தது என்று சற்று சிந்தித்து பார்த்தாயா? எங்கிருந்து உனக்கு இந்த கஷ்டங்கள் எல்லாம் வரத் தொடங்கியது என்று சற்று யோசித்து பார்த்தாயா? என் குழந்தையே, இதையெல்லாம் நீ சரியாக யோசித்திருந்து சரியாக சிந்தித்து பார்த்திருப்பாய். ஆனால் நிச்சயமாக நீ என்றோ இதிலிருந்து மீண்டு வந்திருப்பாய். ஒரு பிரச்சனை வந்தவுடன் ஐயோ அம்மா என்று ஓடிச் சென்று பதுங்கிக் கொள்வது, இதற்கு மேல் எல்லாம் நம்மால் ஒன்றும் முடியாது என்று அப்படியே இருந்து விடுவது, இப்படி ஒரு வகையான குழந்தைகள் இன்னும் சில பிள்ளைகள் பிரச்சனைகள் தானே பார்த்து கொள்ளலாம், நாம் இதைவிட எத்தனையோ பிரச்சனைகளை பார்த்து விட்டோம் என்று சொல்லி தைரியமாக நிற்பது, இதில் யாரால் பிழைத்து கொள்ள முடியும் என்று நீ நினைக்கின்றாய். நிச்சயமாக இந்த பிரச்சனைகள் கண்டு பயப்படாமல் யார் ஒருவர் அதனை எதிர்த்து நிற்க துணிகின்றார்களோ அவர்களால் தான் நினைத்ததை இந்த வாழ்க்கையில் சாதிக்க முடியும் என்பதனை நீ புரிந்து கொள்வாய். என் குழந்தையே, மனதில் இருக்கின்ற ஒவ்வொரு சூழ்நிலைகளும் இனிமேல் உனக்கு நிச்சயமாக நல்ல விஷயங்களை கொண்டு வந்து சேர்க்கும். அதற்கான நேரம் இந்த varahi நான் உனக்கு உருவாக்கி தருகின்றேன். என்ன நடந்தாலும் சரி, எது வந்தாலும் சரி, அதற்காக நீ ஒரு பொழுதும் கலங்கி நிற்காதே. எது வேண்டுமானாலும் நடக்கட்டும் வாழ்க்கையில் என்று நீ எண்ணிக்கொண்டு உன் பாதையில் மட்டும் சரியாக சென்று கொண்டிருக்கும் பொழுது, சரியான பாதையில் நீ பயணிக்கும் பொழுது யாராலும் உன்னை எதுவும் செய்துவிட முடியாது. யார் நினைத்தாலும் அங்கே உன்னை தள்ளிவிடவும் முடியாது. ஏனென்றால் நீ செய்வது சரியாக இருக்கும் பொழுது நீ செய்து கொண்டிருக்கின்ற பாதை, நீ சென்று கொண்டிருக்கின்ற பாதை சரியானதாக இருக்கும் பொழுது அதற்கு மேல் வேறு என்ன தேவைப்பட போகின்றது? என் குழந்தை, நீ யோசித்துப் பார். இதையும் இதுவும் தாண்டி ஒருவரால் உனக்கு தீங்கு நினைக்க முடிகிறது என்றால், இதையும் தாண்டி உன் வாழ்க்கையை அழிக்க முடியும் என்று நினைக்கிறார்கள் என்றால், நிச்சயமாக அது அவர்களினுடைய மனதிற்குள் இருக்கின்ற தீய எண்ணங்களைத்தான் வெளிப்படுத்துகின்றது. யார் வேண்டுமானாலும் என்ன வேண்டுமானாலும் நினைத்துவிட்டு போகட்டும். அவரவர்கள் குணங்களுக்கு ஏற்ப அவரவர்கள் செயல்களை செய்து கொண்டிருப்பார்கள். ஆனால் என் குழந்தை, நீ உண்மையாகவே இந்த உலகத்தில் பிறந்ததற்கான சூழ்நிலைகளை உணர்ந்து கொள். அதற்கான காரணத்தை நீ தெரிந்து கொள். இங்கு எதையோ ஒன்றை சாதிப்பதற்காகத்தான் நீ பிறந்திருக்கின்றாய். ஏதோ ஒரு விஷயத்தை நீ நல்லபடியாக செய்வதற்காகத்தான் பிறந்திருக்கின்றாய். அப்படியானால் அந்த விஷயத்திலிருந்து ஒரு பொழுதும் நீ பின்வாங்கக்கூடாது.
அந்த விஷயங்களை நீ சரியாக செய்ய வேண்டும். என் குழந்தையே, இந்த வாழ்க்கையில் உனக்கு நடக்கின்ற எல்லா விதமான சூழ்நிலைகளும் உனக்கு இதுவரை வேண்டுமானாலும் சொல்லிக் கொடுக்கட்டும். ஆனால் நீ மட்டும் எது உனக்கு வேண்டும், இதை அடைய வேண்டும் என்பதில் தெளிவாக கஷ்டங்கள் வந்துவிட்டது என்று சொல்லி இதிலிருந்து என் குழந்தை நீ பின்வாங்கி விடக்கூடாது. தொடக்கம் என்றால் முடிவும் உண்டு அங்கு. அதனால் இதை நினைத்து கொண்டு நீ சரியாக செய்து வா. தானாகவே அந்த பிரச்சனைக்கான தீர்வு உன்னை வந்து சேர்ந்துவிடும். என் குழந்தையே, மனதிற்குள் உனக்கு இருக்கின்ற எல்லா விதமான சோதனைகளுக்கும் நீ நிச்சயமாக ஒரு பதிலை பெற்றுக்கொள்ளத்தான் வேண்டும். எந்த நேரத்திலும் நீ இந்த வாழ்க்கையை பற்றி வேதனைப்படாமல், எந்த நேரத்திலும் நீ எதை கண்டும் கலங்காமல், நடப்பது எல்லாம் நன்மைக்குத்தான் என்று சொல்லி என் குழந்தை நீ நடக்கின்ற விஷயங்கள் எதிர்நோக்கி மட்டுமே பயணித்து கொண்டிரு. உன்னுடைய எண்ணங்கள் தெளிவாக இருக்கும் பொழுது நீ செய்ய நினைக்கின்ற விஷயங்கள் நல்ல விஷயங்களாக இருக்கும் பொழுது யார் என்ன நினைத்தால் என்ன, நீ நினைத்ததுதான் நிச்சயமாக நடக்கும். அடுத்தவர்கள் எந்த ஒரு விஷயத்தையும் உன்னுடைய வாழ்க்கையில் சாதித்து விட முடியாது. உனக்கு என்ன செய்ய வேண்டும் என்று தோன்றுகிறதோ அதை நீ நிச்சயமாக செய்ய தொடங்கு. யாருக்கும் பயப்பட வேண்டிய அவசியமும் உனக்கில்லை. தெய்வத்தை இன்றி இந்த மனிதர்களுக்கெல்லாம் ஒரு நாளும் நீ பயப்படக்கூடாது. எது வேண்டுமானாலும் அவர்கள் செய்ய துணியட்டும். எல்லாம் தெய்வத்திடம் இருந்து அவர்களுக்கு தண்டனை என்ற ஒன்று நிச்சயமாக இருக்கின்றது என்பதனை அவர்கள் மறந்து விட்டார்கள். உனக்கு தெரியும் அல்லவா? அதனால் எதை கண்டும் நீ பயப்படாமல், எந்த சூழ்நிலைகளை கண்டும் நீ வருந்தாமல் சந்தோஷமாக உனக்கானதை நோக்கி நீ பயணித்து கொண்டே இரு. உன் வராகியானவள் உன்னை நல்ல வழியில் கொண்டு சேர்ப்பேன் என்பதனை நீ நிச்சயமாக ஒரு நாள் புரிந்து கொள்வாய். அம்மாவின் அன்பு என்றும் உன்னோடு தொடர்ந்து வரும் வரை என் குழந்தைக்கு எந்த விதமான மனவேதனைகளும் வேண்டாம். எந்த நேரமும் இந்த வாழ்க்கையில் உனக்கானவை எல்லாம் உன் கைகளில் கொண்டு வந்து சேர்ப்பதற்கான சூழ்நிலைகளை உருவாக்கி கொடுக்கும் என்பதனை நீ எப்பொழுதும் மறக்காதே. உன் varahi பேசுகின்ற பொழுது அதை கேட்கின்ற உன்னுடைய செவிகள் நிச்சயமாக ஆனந்தம் அடைய வேண்டும். உனக்கு பிரச்சனைகளுக்கு தீர்வு வருகிறது என்றால் இதை விட வேறு எதற்காக நீ போராடி கொண்டிருக்கின்றாய் என்று சற்று சிந்தித்துப்பார். இந்த பிரச்சனைகள் எல்லாம் ஓரங்கட்டி விட்டது என்றாலே போதுமே. என் குழந்தை, மற்றதையெல்லாம் நீ பார்த்து கொள்வாய். தானாகவே முன்னேற்றத்தை நீ அடைந்து விடுவாய். இனிமேல் நடக்கவிருக்கின்ற சூழ்நிலைகளைக் கண்டு என் குழந்தை நீ நல்லபடியாக உன் வாழ்க்கையை எதிர்கொள்ள தொடங்கு. எல்லாவற்றிற்கும் இந்த varahi என்னுடைய அன்பும் அரவணைப்பும் உன்னோடு தொடர்ந்து வரும் என்பதனை மட்டும் நீ மறந்து விடாதே. எப்பொழுதும் உன்னை அரவணைக்க நான் இருக்கின்றேன். எல்லா கஷ்டங்களிலும் இருந்து உனக்கு தீர்வை நான் நிச்சயமாக கொண்டு வந்து கொடுப்பேன். என் குழந்தையே, இந்த varahi அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் என்றென்றைக்கும் உனக்கு முழுமையாக கிடைத்து கொண்டே இருக்கும் பொழுது எதற்காக நீ கவலைப்படுகிறாய்? உன்னுடைய அனைத்து வேண்டுதல்களும் உனக்கு நிச்சயமாக நிறைவேறியே தீரும். நான் அதை நிறைவேற்றி தருகிறேன். ஆகையால் எதை நினைத்தும் கவலை கொள்ளாமல் உன்னுடைய வேண்டுதலை நினைத்து அதை நோக்கி ஓடிக்கொண்டே இரு. அதாவது எனக்கு இது கிடைக்க வேண்டும் என்ற வெற்றி முனைப்போடு ஓடு. உனக்காக நான் நிச்சயமாக உன்னோடு சேர்ந்து ஓடி நானும் உனக்கு வெற்றியை தருகின்றேன். ஓம் சக்தி தாயே துணை. நன்றி, வணக்கம்.